காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில் ஸ்ரீமடம் கைதான கதை அப்படிங்கிறதுல ஆரம்பித்து மடத்து நிர்வாகம் அன்றைக்கு எப்படி இருந்தது, எப்படியெல்லாம் செலவாச்சு, வரவில்லாத நிலையில் செலவாகி மடம் கடன்பட்டது, அந்த கடனே இல்லாமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய இளைய பட்டத்தில் இருந்தவர் தன் மடத்தில் இருக்கக்கூடிய பொன்னை விற்று நிலத்தை வாங்கி அந்த நிலத்தை வந்து பயிரிடுகின்ற விவசாயிகளுக்கு குத்தகைக்கு விட்டு, ஒரு பக்கம் குத்தகை பணம், இன்னொரு பக்கம் அந்த விளைகின்ற நெல் அதில் ஒரு பங்கு, இவைகளையெல்லாம் வைத்துக் கொள்வதன் மூலம் மடத்துக்கு எதிர்காலத்தில் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு அவர் என்ன பண்ணுறார், நிலத்தை வாங்கிறதுக்கு முடிவு செய்கிறார். அப்போது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் கபிஸ்தலம் அப்படின்ற ஒரு ஊர். இந்த கபிஸ்தலம் ஒரு அற்புதமான வைணவ ஸ்தலம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு தேசம். இங்கே பெருமாள் கஜேந்திர வரதனாக காட்சி தருகிறார். கஜேந்திரன் வரதனாக்கா அதாவது ஒரு மடுவில் யானை மலர் பறிக்க செல்லும் பொழுது முதலை வந்து காதலை காலை கவ்வி கொள்ளுகிறது. அப்பொழுது அந்த யானை இருக்கிறதே அது ஆதி மூலமே என்று எம்பெருமானை வேண்ட அதனுடைய குரல் கேட்டு அடுத்த நொடி கருடன் மீது ஏறிக்கொண்டு பெருமாள் வந்து தன் சங்கு சக்கரத்தாலே அந்த முதலையை வெட்டி யானையை விடுவித்து அனுகிரகம் செய்தது அப்படின்னு இதுக்கு பின்னால் ஒரு புராண கதை இருக்கு. அந்த புராண கதைக்கும் அந்த புராண சம்பவத்திற்கும் ஆட்பட்ட தலம் அந்த தலம். இந்த தலத்துக்கு இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா, இப்போ முதல வாயில சிக்கின்ற ஒருத்தர் எவ்வளவு கஷ்டப்படுவார், அந்த வேதனையை கற்பனை செய்து பாருங்கள். அப்படிப்பட்ட கஷ்டங்கள் உள்ளவர்கள் இங்கு வந்தால் அவர்களுடைய சங்கடங்கள் நீங்கும். ஏன்னா அது அப்படிப்பட்ட சங்கடத்தை நீக்கின இடம். அந்த பெருமாளும் அதற்கென்று அங்கே இருப்பவர், அதற்கான சாநித்தியங்கள் அங்கே இருக்கின்றன. வியாதிக்கு தகுந்த மருந்துன்னு சொல்லுவார்கள் இல்லையா, அதுபோல நம்முடைய பிரச்சனைக்குரிய தீர்வாக அந்த ஆலயம் அங்கே இருக்கிறது. இது கபிஸ்தலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட இந்த கபிஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜமீன்தார், அவர்கிட்ட இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு இருநூற்றி எழுபது ஏக்கர் இடம் அவர்கிட்ட இருக்கு. இந்த இளையவர் எப்படி போறார் தெரியுமா? அவரை பார்க்கறதுக்கு ஒரு குதிரை மேலே ஏறிக்கொண்டு ராஜா போல போறார்.
அங்கே ஒரு மூப்பனார் இனத்தவர், இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எல்லோருக்கும் நன்கு அறிமுகமான கருப்பையா மூப்பனார் அவர்களுடைய சொந்த ஊர் தான் அது. அவருடைய முன்னோடிகள் எல்லாம் அந்த ஊர் தான் இன்றைக்கும் இருக்கிறார்கள். இந்த பெரியவர் போனப்போ கூட அப்போ ஒரு அவருடைய முன்னோர்களில் ஒருவர் தான் அவர் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அணைக்குடி கிராமம், அந்த அணைக்குடி கிராமத்தினுடைய பிள்ளை ஒருவரிடம் அழைத்து செல்கிறார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளை சமூகத்தை சார்ந்தவர் ஒரு இருநூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தை விற்கிற எண்ணத்தில் இருக்கார். அவர் வந்து பெரிய இளையவரை பார்த்து இவருடைய அக்கறையை உத்தேசித்து மடத்துக்கு செய்கிற உதவியாக நினைத்து கொண்டு பல லட்ச ரூபாய் போகின்ற அந்த இருநூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தை அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்கா வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு சாசனம் செய்து தருகிறார். போனா போட்ட மடத்துக்காக நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு மடம் வளர்ந்தது. அந்த நிலத்தை குத்தகைக்கு விட்டு இதெல்லாம் நடந்தது. இதை பெரியவர் சொல்றார், எப்படி அந்த காலத்தில் மடாதிபதிகள் யோசித்து செயல்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் என்ன அடுத்து எதுக்கு தெரியுமா அவர் சொல்றார், மடத்துக்கு பணபலம் கூடாது எனும் கட்சி என் கட்சி. அதாவது அவர் தன்னை சொல்றார், பணம் இருந்தால் தான் மடம் நடக்கும், கட்டுக்கட்டாக பணம் இருக்கணும், பேங்க்கில் அக்கௌண்ட்டில் நிறைய நிரம்பி வழியணும் அப்படிங்கிறது என்னுடைய கட்சி அல்ல. ஏன்னா பணம் வந்துருத்து அப்படின்னா அதை பாதுகாக்கணும், அதுக்கு அக்கௌண்டன்ட் வந்துடுவார், செலவு வந்துடும், ரசீது புக்கு வந்துடும், ஆடிட்டர் வந்துடுவார், வரி வந்துடும், அது ஒரு நிர்வாகமாக மாறிடும். நம்ம வேலை அது இல்லை. இதில் கவனம் போனால் தபஸ், தியானம் இவைகள் நமக்கு கைகூடாது. தினந்தோறும் படுக்க போகிறதுக்கு முந்தி இன்றைக்கி எத்தனை பேர் டொனேஷன் கொடுத்தா, இன்றைக்கி எவ்வளோ வந்தது, ஒழுங்காக கொண்டு போய் எல்லாத்தையும் பேங்கில் போட்டியா என்று ஒரு கணக்கு பிள்ளை போல விசாரிக்க தோன்றும். அம்பாளையும் அவளுடைய திருவடிகளையும் தியானிக்க வேண்டிய மனம் பணத்தை பற்றி எண்ணத் தொடங்கிவிடும். உலகமாயை பண வடிவில் வந்து என் போன்ற முற்றும் துறந்துவிட்ட துறவிகளையும் இழுத்து கொள்ளும். அதற்கு இடம் கொடுக்கலாமா? கூடாது. சன்னியாசியை பொறுத்த மட்டில் அவனுக்கு ஆத்ம விசாரம்தான் பெரிது, நிர்வாக விசாரம் கூடவே கூடாது அப்படின்னு இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக சொல்றார். இதை சொல்லுவதற்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். சரி, அப்போ எப்படி மடம் நடக்கும்? மடத்தில் எல்லோரும் இருக்கிறார்கள், கோயில் இருக்கு, பூஜை செய்யணும், எது சும்மா கிடைக்கும்? ஒரு கிள்ளு பூ இன்றைக்கு சும்மா வாங்கிட முடியுமா? பணம் வேணும். இந்த இடத்துல இப்போ இந்த கேள்வி வருகிறது. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றார்? எல்லாவற்றையும் அம்பாளிடம் விட்டுவிட வேண்டும்.
அவள் பார்த்துப்பாள் என்பதே யதார்த்தம். நிச்சயமாக அவள் பார்த்து கொள்வாள். நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னால் நம்மளுடைய தேவைக்கு நிச்சயமாக வரும். யாராவது வந்து ஏதாவது ஒரு வகையில் நடக்கும். அது அவள் கவலை, அந்த கவலை நமக்கு எதற்கு அப்படிங்கிறார். அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார், இப்படி நான் சொல்லுவதனால இளையவர் இந்த மடத்திற்கு செய்த அவருடைய முயற்சியை நான் குறை கூறவில்லை. அவரால் இந்த ஸ்தாபனத்திற்கு பலம் வந்தது அப்படிங்கிறதை மறுக்க முடியாது. ஆனால் ஒரு பீடாதிபதி பொருளையும் அருளையும் பேலன்ஸ் செய்தே செல்ல வேண்டும் அப்படிங்கிறார். அப்படின்னா பெரியவர் பொருள் அப்படிங்கிற விஷயத்தில் எப்படிப்பட்டவராக இருந்தார்? பொருளை பின்வைத்தார், அருளை முன்வைத்தார். பூஜை, புனஸ்காரம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இவைகளில் சரியாக இருந்தார். மற்ற விஷயங்களெல்லாம் இறை பலத்தால் இயல்பாக தானாக நடக்கும் என்று உறுதியாக நம்பினார். அவர் இருக்கிற வரையில அவர் நம்பிக்கைக்கு குந்தகமா நடக்கவே இல்லை. இன்று வரை காஞ்சி மடம் அந்த நம்பிக்கைக்கு குந்தகம் இல்லாமல் தான் நடந்து கொண்டிருக்கிறது இன்று வரை. இனியும் அப்படித்தான் அது நடக்கும். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா அவருடைய ஸ்தூல உடல் தான் இல்லையே தவிர சூட்சும உடல் அங்கே அதிஷ்டானமாக இருந்து கோவில் கொண்டு அது வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இவ்வளவு சொல்லியிருக்கும் பொழுது அவர் வழியில தானே அவருடைய சீடர்கள் எல்லோருமே நடப்பார்கள். அதனால அங்க இன்றைக்கும் ஆச்சார அனுஷ்டான சாஸ்திர சம்பிரதாயம், தியானம், தபம், யோகம் இவைகளுக்குத்தான் முதலிடம் முக்கியத்துவம். மற்றவைகள் பிறகு. மற்றவைகளும் வேணும், அது இல்லாமல்லாம் நடத்த முடியாது. ஆனால் எது முதல்ல அப்படின்னு சொன்னால் அருள் முதலில், பொருள் பின்னால். இதுதான் பெரியவர் வகுத்து தந்தது. கேட்கும் பொழுதே நமக்கு ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கு இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.